அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மெயினாக பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை ரொம்ப பலமாகும். ஆண்களுக்கு விதைப்பை பலமாகிறதுக்கு இந்த துவர்ப்பு சுவை ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இந்த துவர்ப்பு சுவையை நம்ம உடம்புல சேர்க்காதனால, அதாவது வாழைப்பூ இன்றைக்கி எத்தனை பேர் சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். வாழைப்பூ வடை இன்றைக்கி நிறையா பேர் போடுறாங்க. ஆனால் எங்கே போய் சாப்பிட்றாங்க? அதில் ஒரு 20% தான் அந்த துவர்ப்பு சுவையை சேரும். பட் அதை யாருமே சாப்பிட்றதில்ல. வாழைப்பூ பொரியல், வாழைப்பூ பொரியல்ன்றது வாழைப்பூவை பாசிப்பயிறு போட்டு பொரியல் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இன்றைக்கி அதை யாராவது பண்ணுறாங்கன்னா அந்த வாழைப்பூ இன்றைக்கி செய்கிறதே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இந்த வாழைப்பூவில் அவ்வளோ ஒரு துவர்ப்பு சுவை, அது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அதை யாருமே இன்றைக்கி ஃபாலோ பண்ணுறதில்ல. இந்த வெத்தலை போடுற பழக்கம் ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வெத்தலை போடுற பழக்கத்துலேயுமே பாக்கு வந்து பார்த்திங்கன்னா துவர்ப்பு சுவை, துவர்ப்பு உவர்ப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, துவர்ப்பு சுவை தான் முழுக்க முழுக்க இந்த பாக்குங்க.